தங்கம்மா என்ன பண்றீங்க? சரி சரி, ஃபேஸில் அடிச்சுக்கோ, பவுடர் அடிச்சுக்கோ. பவுடர் அடி, நீ அடி. ஆ தங்கம்மா என்னங்கோவா? எதுக்கு அது? என்னது அது? என்ன பண்ணணும் அதை வச்சு? என்ன பண்ணணும் அதை வச்சு? என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்?
B B B B B E B B B E E E E E
ம்
I G J K
ம்
B
மூஞ்சில தான் அடிக்கணுமா? அது அடிச்சிருவியா?
I D A B B B.
அம்மாவுக்கு அம்மாவுக்கு பவுடர் அடிக்கணும் கொடு. அம்மாவுக்கு அடிச்சுக்கிறேன். அம்மா கொஞ்சம் பவுடர் அடிச்சுக்கிறேன் கூட. ஐயோ, அம்மா கிட்ட குடுறி தங்கோ. தங்கம்மா கூட. சரி கூட, நான் திறந்துக்கிறேன். ம் ம் நீ அடிச்சுக்கோ, நீ அடிச்சுக்கோ. ம், இந்த பக்கம், இந்த பக்கம்.
Mm.
முடியா? பட்டு தங்கம். ஐயோ, சரி அம்மா பாரு, இங்க பாரு, அம்மா பாரு.
Abba.
அப்பா இல்ல, அம்மா. சவிதா யாரு? சவிதா யாரு? ஓய், அது மூடிடி. ம், உள்ள இருக்கு. ஆ. மேக்கப் பண்ணின்னு இப்ப எங்க போக போற நீ?
I G A B A
எங்க போறீங்க makeup பண்ணின்னு? எங்க போற? எங்க போற? அதான். ஐயோ,
A D D D
ஓஹோ, ஆஹா, தங்கப்பட்டு.